Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. அதனால் நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. வியூ பண்ணுங்கள். நம்ம கண்டென்ட் எல்லா லா சப்ஜெக்டோட கண்டென்ட் தான் போடுவோம். வெரைட்டி ஆஃப் லா சப்ஜெக்ட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்து சட்டத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்களும் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆஹ் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கி உரிமம் பெறுவது சம்பந்தமான அஹ், விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். துப்பாக்கி உரிமம், அதாவது அதுக்குண்டான தகுதி, அதுக்குண்டான தேவைகள் என்ன, ஆஹ் மற்றும் வந்து அதில் வந்து என்னென்ன விஷயங்கள், என்னென்ன இது வந்து தகுதியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்குண்டான தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது முதல் துப்பாக்கி உரிமம் ஒருத்தர் பெறுறாரு அப்படின்னா வந்து அவருக்கு வந்து சில பல காரணங்கள் அதில் இருக்கணும். அந்த காரணங்கள் வந்து முக்கியமாக என்னென்னா, செல்ஃப் டிஃபென்ஸுக்காக மட்டும்தான் துப்பாக்கி வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிடணும். துப்பாக்கி வந்து நம்மளை பாதுகாப்பதற்கு நாம் வந்து துப்பாக்கி லைசன்ஸை வந்து அப்ளை பண்ணி கன்சர்ன் அத்தாரிட்டி கிட்ட க வந்து லைசன்ஸை வந்து பெற வேண்டும். ஆஹ் துப்பாக்கி வந்து என்ன ரகமான துப்பாக்கிகள் நாம் வா எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது அதுலேயும் வந்து ஆஹ் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து துப்பாக்கி லைசன்ஸ் வந்து என்ன சட்டத்தின் கீழ் கொடுக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஆயுத சட்டம், அந்த சட்டத்தின் கீழ் வந்து கொடுக்காங்க. அந்த துப்பாக்கி அந்த சட்டத்தின் கீழே வந்து இந்திய குடிமக்களுக்காக வந்து வழங்கப்படுகிறது. அஹ் அதுக்குண்டான வந்து விஷயங்கள் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுய பாதுகாப்புக்காக வந்து இருக்கணும். அது வந்து எப்படின்னா வந்து செல்வந்தர்களாக இருப்பது, அஹ் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக இருக்கும் நிலையில் வந்து யாராவது ஒருத்தர் இருக்கிறார்கள் என்றால் அந்த காரணங்களுக்காக வந்து துப்பாக்கியை வந்து நாம் வந்து லைசன்ஸை வந்து அப்ளை பண்ணலாம். ஆஹ் பொது பாதுகாப்புக்காக வந்து துப்பாக்கி லைசன்ஸ் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு துப்பாக்கி தேவைப்படுகிறது அப்படிங்கும்போது அந்த ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து ஏதாவது ஒரு த்ரெட்டு வந்துடக்கூடாது, துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் தேவைப்படுகிறது. ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன், ப்ரைவேட் ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனும் அதில் வந்து அடங்குது. முக்கியமாக அதில் தான் வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. அஹ் துப்பாக்கி தனியாகவும் வைத்திருப்பார்கள். அது உரிமம் வந்து யார் பேரில் வாங்கணுமோ அதை அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து வாங்கி கொள்ளும். அது வந்து அப்புறம் வந்து இந்த பயிர் பாதுகாப்புக்காக வந்து துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது மலை அடிவாரங்களில் காட்டுப்பகுதியில் வந்து விவசாயம் செய்யும் மக்களுக்கு வந்து அந்த காட்டு விலங்குகளால் வந்து தொந்தரவு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அந்த துப்பாக்கி லைசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த துப்பாக்கி லைசன்ஸ் காட்டு விலங்குகளை சுடுவதை வந்து நோக்கமாக கொண்டில்லை, அதை விரட்டுவதற்காக வந்து அந்த துப்பாக்கியை வந்து பயன்படுத்துவதற்காக பயன்படுத்தலாம். அதுக்காக பயிர் பாதுகாப்புக்காக துப்பாக்கி லைசன்ஸ் கொடுப்பாங்க. விளையாட்டு துப்பாக்கி சுடுதல், அதாவது ஒரு துப்பாக்கி சுடுதல் விளையாட்டு பிரிவு இருக்குது. அந்த பிரிவில் வந்து அவங்களுக்கு துப்பாக்கி தேவைப்பட்டதுன்னா அப்ளை பண்ணுவாங்க. அந்த லைசன்ஸ் வந்து வாங்கி துப்பாக்கியை வந்து வாங்கி அதை வச்சு அவங்க வந்து அந்த துப்பாக்கி பயிற்சி வந்து எடுப்பாங்க. அது ஒரு விளையாட்டு பயிற்சி. அப்புறம் திரு என்ஆர்ஐகளாக இருப்பாங்க, என்ஆர்ஐ அங்கே வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு த்ரெட் இருக்குது அப்படின்னா வந்து அந்த செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக வந்து துப்பாக்கி வந்து வழங்கப்படும். அப்புறம் வெ வெளிநாட்டவர்களுடைய அந்தஸ்து, அதாவது வெளிநாட்டவர்கள் சில நேரம் இங்கே வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு துப்பாக்கி தேவைப்படுது, அவங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் இரு தேவைப்படும் அப்படிங்கும்போது அந்த துப்பாக்கி வந்து ஆறு மாத காலம் வரை ஆயுதங்களை வந்து வைத்திருப்பதற்காக அவங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். அதுவும் ஒரு காரணமாக கருதப்படுகிறது. இப்போ வந்து நம்ம வந்து துப்பாக்கி வாங்குவதற்கு வந்து என்ன தகுதிகள் வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து துப்பாக்கி உரிமம் பெறுவதற்கு தகுதி என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரரிடம் எந்த விதமான குற்ற செயல்களிலும் கடந்த கால பதிவுகளும் இருக்கக்கூடாது. அதாவது எந்த ஒரு தவறும் எந்த தப்பும் வந்து அவங்க வந்து செஞ்சிருக்கக்கூடாது. அதாவது அவங்களுடைய பின்புலத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. அந்த விண்ணப்பதாரர் பற்றிய ஏராளமான தகவல்களை காவல்துறை வந்து சேகரிக்கப்படும். அது மூலமாக வந்து சேகரிக்கப்படும் அவர்களுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன். அது எடுத்துக்காட்டாக வந்தால் சுற்றுப்புறங்களில் அல்லது சுற்றுச்சூழல் உள்ளவர்களிடம் அவர்களது பற்றி விசாரணை நடத்துவது, ஏதேனும் தீங்குகளை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரா, இதற்கு முன்பாக யாருக்காவது தீங்கு இழைத்திருக்கிறார்களா என்று வெரிஃபிகேஷன், போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. விண்ணப்பம் வந்து பதிவு பண்ணும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தால் அது ஒரு தகுதியாக வந்து கருதப்படுகிறது. அப்புறம் விண்ணப்பதாரர் வந்து மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ பாதிக்கப்பட்டுள்ளாரா இல்லையா என்பதை சரிபார்க்க வேண்டும். அவருடைய ஒரு நேர்காணலும் வந்து துப்பாக்கி லைசன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி நடத்தப்படும். மன ரீதியாக வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்கிறது முக்கியமாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மென்டலி அஃபெக்டட் பர்சனாக இருக்கார் அப்படின்னா வந்து அது நம்ம தெரியாமல் வந்து துப்பாக்கி லைசன்ஸை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது பெரிய பின் விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த வெரிஃபிகேஷன் இருக்குது. உடல் ரீதியாக அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா, அப்புறம் அந்த நேரடியான கூப்பிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் மூவ் பண்ணும்போது நேரடியாக கூப்பிட்டு காண இன்டர்வியூ மாதிரி என்ன விஷயம் என்ன எல்லாத்தையுமே விசாரிப்பாங்க.
லைசன்ஸ் கொடுக்குறதுக்கு முன்னாடி. அதாவது துப்பாக்கி வந்து தமிழ்நாட்டில் உரிமம் பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து என்னென்னா விண்ணப்பதாரரின் சமீபத்திய புகைப்படம் இரண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் தேவைப்படும். பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் ஸ்க்ரீனில் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ரெண்டு பாஸ்போர்ட் வந்து தேவைப்படும். பிறந்த தேதிக்கான சான்றும் வந்து தேவைப்படும். அதாவது date of certificate, birth certificate வந்து தேவைப்படும். அடையாள சான்றாக கேட்பாங்க. அடையாள சான்று என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டை அல்லது வந்து விண்ணப்பதாரரிடம் வந்து ஆதார் அட்டை இல்லை என்றால் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, பேன் கார்டு அல்லது ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டை உள்ளிட்ட மற்றும் அடையாள சான்றுகள், எழுத்துப்பூர்வ பிரக பிரகடனத்துவ பிரமாண பத்திரம் அஃபிடவிட் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் ஏற்படும். வசிப்பிட சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அந்த விண்ணப்பதாரரிடம் வந்து ஆதார் அட்டை அல்லது பாஸ்போர்ட்டு இல்லைன்னா வந்து அதில் வந்து வாக்காளர் அடையாள அட்டை அல்லது மின்சார ரசீது அல்லது தரைவழி தொலைபேசி ரசீது அல்லது வாடகை பத்திரம் அல்லது குத்தகை பத்திரம் அல்லது சொத்து ஆவணங்கள் அல்லது உரிமம் வழங்கும் ஆணையத்தின் ஒப்புதலுக்கு உட்பட்டு வேறு ஏதேனும் ஆவணங்கள் இருந்தால் அதை வந்து வசிப்பிடச் சான்றிதழாக வந்து சமர்ப்பிக்கலாம். எஸ் ஒன் படிவம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் துப்பாக்கி சான்றிதழுக்கு. எஸ் ஒன் படிவம் துப்பாக்கி பயிற்சி சான்றிதழ். இது வந்து அவங்க துப்பாக்கி பயிற்சி அவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறது. பொது அல்லது சிறப்பு உத்தரவு பிறப்பிப்பதன் மூலம் மத்திய அரசால் வந்து பொருந்தக்கூடிய ஒரு ப சான்றிதழ் எஸ் ஒன்று படிவம். படிவம் வந்து எஸ் டூ அப்படின்னு சொல்லி ஒரு படிவம் வந்து இணைக்கப்பட வேண்டும். அதில் வந்து மேற்கொள்ளப்படும் துப்பாக்கிகளின் பாதுகாப்பான பயன்பாடு மற்றும் சேமிப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து அதில் குறிப்பிடப்படும். ரெண்டாயிரத்தி வந்து பதினாறாம் ஆண்டு வந்து வந்து ஆயுத விதிகள் இன் விதி பன்னெண்டின் துணைப்பிரிவு மூணு வந்து பிரிவு ஏ இல் வந்து குறிப்பிடப்படப்பட்டுள்ளது. என்னதுன்னா, தொழில்முறை வகை விண்ணப்பதாரர்களிடமிருந்து கல்வி மற்றும் தொழில்முறை தகுதி சான்றிதழ்களின் சுய சான்றிடப்பட்ட நகல்கள் வந்து கட்டாயமாக இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி த அதுவும் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் பதிவு செய்யப்பட்ட எம்பிபிஎஸ், அதாவது டாக்டர் மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தில் வந்து வழங்கப்பட்ட எஸ் த்ரீ படிவத்தின் மனநலம் மற்றும் உடல் தகுதி பற்றிய மருத்துவ சான்றிதழ். அதாவது ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட், அதாவது இவர் வந்து நல்லா சவுண்ட் மைண்டில் தான் இருக்கார், எந்த பர உடல் பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு படிவம் வந்து எஸ் த்ரீ படிவம்னு சொல்லுவாங்க. அந்த படிவத்தை வந்து இணைக்கணும். அப்புறம் பிறந்த தேதி சான்றில் சுய சான்றிட சா சான்றளிக்கப்பட்ட நகல், அதாவது அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, அவர் செல்ஃப் அட்டஸ்டேஷனோட வந்து அந்த விஷயங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அப்புறம் மனிதர்கள் அல்லது கால்நடைகளுக்கு காயம் ஏற்படுத்தும் மற்றும் பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் காட்டு விலங்குகளை அழிப்பதற்காக பாதுகாப்பு விஷயத்தில் வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இன் கீழ் வந்து அதிகாரம் பெற்ற அதிகாரியிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். அதாவது நம்மளுடைய வைல்டு லைஃப் அந்த அத்தாரிட்டிகிட்ட இருந்து அவங்ககிட்ட வந்து சான்றிதழ் பெற வேண்டும். அதுவும் வந்து இணைத்து கொடுக்கப்பட்டால்தான் வந்து துப்பாக்கி சான்று வந்து துப்பாக்கி லைசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. முக்கியமான விஷயம் வந்து துப்பாக்கியில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கி லைசன்ஸ் பெற்று துப்பாக்கியை நமக்கு வைத்திருப்பது வந்து முற்றிலும் வந்து யாரையும் தாக்குவதனுடைய முக்கியமான எண்ணம் கிடையாது. நம்மளுடைய செல்ஃப் டிஃபென்ஸை நம்ம வந்து பண்ணிக்கிறதுக்காக தான் துப்பாக்கியோ தவிர யாரையும் தாக்குவதற்காக வந்து துப்பாக்கி கொடுக்கப்படுவதில்லை. இதுதான் வந்து நம்மளுடைய இப்போ நம்ம பார்த்துருக்கிறது துப்பாக்கி சம்மந்தமான லைசன்ஸ் சம்மந்தமாக வந்து என்னென்ன இது சமர்ப்பிக்க வேண்டும், அதுக்கு உண்டான என்ன தகுதி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சட்டம் வந்து உங்களுடைய கைபேசியில் வந்து வரும். மிக்க நன்றி, வணக்கம்.